வங்கி அதிகாரிகள் என்ன பார்வையில பாக்குறீங்க இதெல்லாம்?
முதலாவதாக நாம் பதிவு செய்ய விரும்புவது, நான் சொல்வது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய கருத்தல்ல.
சரி,
state bank of India அதிகாரிகள் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர் என்ற முறையில் நான் என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றேன். இன்றைக்கு பொதுத்துறை வங்கிகள் கடன் கொடுப்பதற்கான விதிமுறைகளை தீர்மானிப்பது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஒரு சாதாரண குடிமகனுக்கு கடன் வாங்கும்போது இருக்கக்கூடிய விதிமுறைகள் மிக கடுமையான விதிமுறைகளாகத்தான் இருக்கின்றன. அதே நேரத்தில் வசதி படைத்தவர்களுக்கு அவர்களுக்கு கடன் வாங்குவதற்கான விதிமுறைகளில் பல தளர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தொழில் வளரணும், அந்த தொழில் வளர்வதற்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்ற முறையில் Vijay Mallya அவருக்கு கொடுத்த கடனை பொறுத்தவரையில் வங்கியினுடைய போர்டில் தீர்மானிக்கக்கூடிய போர்டில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய டெபுட்டி கவர்னர் ஒரு உறுப்பினராக இருக்கின்றார். நிதி அமைச்சகத்தினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபைனான்சியல் சர்வீசஸினுடைய செக்ரட்டரி ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்காங்க. அவங்கெல்லாம் உட்காந்துருந்தான் தீர்மானிச்சிருக்காங்க. கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தீர்மானித்ததல்ல. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகள் வசதி படைத்தவர்களுக்கு ஆதரவான விதிமுறைகளாகத்தான் இருக்கின்றன. இன்றைக்கு இந்த வராக்கடனை வசூல் செய்வதில் கூட அரசாங்கத்திடத்தில் பல ஆண்டுகளாக அதிகாரிகள் சங்கமும் ஊழியர்கள் சங்கமும் கேட்டுக்கொண்டிருப்பதெல்லாம் விதிமுறைகளை, சட்டங்களை சீர்திருத்துங்கள், வலுவான சட்டங்களை கொண்டு வருங்கள். ஏன் Vijay Mallya மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வழக்குகள்? கோவாவில் வழக்கு இருக்கு, பெங்களூரில் வழக்கு இருக்கு. இந்த வழக்குகளிலெல்லாம் அவரை பாதுகாத்துக் கொள்வதற்கு சாதகமான அளவில் தான் இன்றைக்கு சட்டங்கள் இருக்கின்றன. அவர்களுடைய சொத்துக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ, அவர் தனிநபர் என்ற முறையில் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கோ இன்றைக்கு வாய்ப்புகள் இல்லை. பல வருஷங்களாக போராடி இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அவருடைய பாஸ்போர்ட்டை முடக்கணும்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் அவர் தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு Vijay Mallya மட்டுமல்ல, பெரிய தொழில் நிறுவனங்கள், அம்பானி குரூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக அம்பானி குழுமத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய கடன் எல்லா வங்கிகளிலிருந்து கொடுத்திருக்கக்கூடியது மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்து பதினஞ்சு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடானி குழுமத்திற்கு எண்பத்தி ஓராயிரம் கோடி கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்கள்ட்டெல்லாம் இவ்வளவு சொத்து இருக்குதா, இவ்வளவு ஜாமீன் சொத்து கொடுத்துருக்காங்களான்னா இல்லை.
அதைத்தான் இன்னைக்கு அவருடைய வழக்கறிஞர் Vijay Mallya அவருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் அதை முன்வைக்கிறார். அம்பானிக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து கடனாக கொடுக்கப்படுகிறது, அதை பற்றி எல்லாம் இவர்கள் கேள்வி எழுப்பதே இல்லை, எங்களை மட்டும் ஏன் கேள்வி எழுப்புகிறார்கள்னு கேட்கிறார்.
அந்த மாதிரி அவர் கேள்வி எழுப்புறதுல நியாயம் இருக்கிறதா தெரியல.
ம்
ஒருத்தர் தப்பு செய்தால் அதே மாதிரி நானும் தப்பு செய்வேன்றது கரெக்ட் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டில் தேவைப்படுகிறது வசூலிப்பதற்கான, கடனை வசூலிப்பதற்கான விதிமுறைகள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். கடன் கொடுக்கும்போது சாதாரண மக்களுக்கு எந்த விதிமுறைகள் இருக்குதோ அதே மாதிரி விதிமுறைகள் வசதி படைத்தவர்களுக்கும் இருக்கணும். அவங்கள்ட்டையும் செக்யூரிட்டி வாங்கணும், அவங்களுடைய பர்சனல் செக்யூரிட்டி வாங்கணும்.
இந்த வி இந்த நான் நான் இதை நான் நீங்கள் சொல்கிறத நான் இப்படி தான் எடுத்துக்கிறேன். விதிமுறைகளை வகுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள். விதிமுறைகள் ஆட்சியாளர்களால் வகுக்கப்பட்ட பிறகு நிர்வாகத்தில் குறை, அதிகாரிகள் மட்டத்தில் இதை சரியாக கொடுத்துருக்கணும் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத உங்களுடைய வாதம், ரைட்?
ஆமாம்.
அதான் நீங்கள் சொல்றீங்க. நான் அந்த இடத்துலேருந்து வரேன் திருப்பி சார். இப்போ அடிப்படையில் இந்த மாதிரியான வழக்குகளில் சட்டம் இன்னும் எந்த அளவிற்கு கடுமையாக்கப்பட வேண்டும்? ஏன்னா யூகோ வங்கியிலிருந்து விஜய் மல்லையாவின் மீது நடவடிக்கை எடுத்து அவருடைய சொத்துக்களை ஜப்தி செய்வதற்கான நடவடிக்கைகளில் இறங்கிய உடனேயே அதில் இருக்கக்கூடிய சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி அந்த நடவடிக்கை முடக்கப்படுகிறது. அவர் அதிலிருந்தும் தப்பிக்கிறார்னு சொன்னால் சட்டம் இங்கே பணக்காரர்களுக்கு ஏதுவானதாக இருக்கிறது அல்லது அவர்கள் சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இதில் சட்டம் எந்த அளவிற்கு இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்?
அதாவது Vijay Mallya விமான நிறுவனம் Kingfisher வந்து பார்த்தீங்கன்னாக்கா Kingfisher நிறுவனம் அது நஷ்டத்தில் இயங்குகிற போதே அது வந்து இவங்க அவர்களை கடன் கொடுத்த பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். அதில் தொடர்ச்சியான பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதில் வேலை நிறுத்தம் பண்ணாங்க, அதில் ஊழியர் பிரச்சனை வந்தது. இதெல்லாம் இருக்கும்போது நிறைய நேரத்திற்கு இயக்க முடியாமல் விமானங்கள்லாம் அங்கேயே நிறையா ரத்து செய்யப்பட்ட நிலையிலலாம் இருந்தது.
ரத்து செய்யப்படுவது.
அன்றைக்கெல்லாம் போய் அதை பறிமுதல் செய்வதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காத வங்கிகளுடைய நிலையை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை நேரத்தில் எடுக்க வேண்டியது அதை யார் தடுக்கிறார்கள் என்பது தெரியலை. ஆனால் சட்டத்தில் வழிமுறைகள் இருக்கின்றன. இன்றைக்கி நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி Thanjavur மாவட்டத்தில் இன்றைக்கு இந்த நடந்திருக்கிற அந்த சம்பவம்ன்றது வந்து அது சோழன்குடிக்காடுன்னு சொல்லி ஒரத்தநாடு பக்கத்தில் இருக்கிற ஒரு இப்போ பாப்பநாடு சர சரகத்தில் வர்ற ஒரு வில்லேஜ் அது.
ம் சின்ன கிராமம்.
அதில் பாலன் என்கிற விவசாயி தன்னுடைய தந்தையார் பேரில் வாங்குறார். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் அவர் வாங்கிய கடன் ஐந்து ஆண்டுகளுக்கு. அவர் திருப்பி செலுத்தியிருக்கிறது கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கு மேலே கட்டியிருக்கார். ரெண்டு தவணைகள் பாக்கி இருக்குது. இதுக்காக அவங்க நீதிமன்றத்தை உடனே அணுகி அதை வந்து பறிமுதல் செய்கிறதுக்கான உத்தரவை முறை அவங்க அணுகி பெறுறாங்க. அதன் பேரில் ஒரு வழக்கறிஞரை அந்த எக்ஸிபிஷனுக்கு ஒரு பெண் வழக்கறிஞரை நியமிக்கப்பட்டு இன்றைக்கி அவங்க இன்றைக்கி காவல்துறை அழைச்சிட்டு போய் இந்த சம்பவம் இன்றைக்கி நடக்கலை, நாலாம் தேதி நடந்தது நடைபெற்றது.
ம் ஆமாம். ம்
நாலாம் தேதி நடந்தது அது வாட்ஸ்அப்பில் பரவி தான் இன்றைக்கி அது வைரலாக பரவிட்டு இருக்கு.
இன்றைக்கு அது விவாத பொருளாக இருக்கிறது.
ஸோ இந்த அளவுக்கு போய் அதை வேகமாக வந்து அவனை வந்து வயலில், அதுவும் அந்த வந்து வேற எங்கேயும் அந்த டிராக்டர் நிப்பாட்டி இல்லை, அவன் வயலில் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கான். அறுவடை பண்ணிக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போதே வேலை செய்து நிறுத்தி அவனை தாக்கி அவனை எடுத்து அவனை வந்து ஒரு கொடுமையான தாக்குதலை நடத்தி அதை பறிமுதல் செய்து காட்டிய வேகத்தை பார்க்கும்போது Vijay Mallya மீது எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் எங்களுக்கு வந்து வியப்பையும் ஒரு மாதிரி வேதனையும் தருகிறது அப்படிங்கிறத உண்மை.
இல்லை, அதான் இதில் சட்டம் வந்து இன்னும் இன்னமும் வந்து
இதில் சட்டம் சட்டம் சட்டத்திலே ஏற்கனவே இருக்கிற விதிகள் கடுமையாக இருக்கின்றன. அதை பின்பற்றுவதற்கு தான் நாள் இல்லை. அதில் முறைப்படி எத்தனையோ வழக்குகள் இந்தியன் வங்கியில் இருக்கிற வழக்குகள் இன்றைக்கும் மத்திய குற்றப்புலனாய்வுத்துறையிலால் வழக்கு பண்ணி வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்
எத்தனையோ பேர் முன்னாள் தலைவராக இருந்தவர்கள் மேலாம் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை இதில் லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஜுடிஷியல்ல மூணா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்றாரு எக்ஸிக்யூட்டிவ் பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக செயல்பட வேண்டும், அதுதான் பிரச்சனைங்கிறார் அவர்.
ஆக ஆக கார்ப்பரேட்டிவ், ஆமாம், ஒரு
அவர் சொல்றாரு இல்ல ஆட்சியாளர்கள் சட்டத்தை இயற்றக்கூடியவர்கள் அந்த சட்டம் அவர்களுக்கு சாதகமானதாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க.
இல்லை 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 அதை நான் மறுக்கிறேன். மூணு லட்சம் மூணு நான் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கடனுக்கு விரைவாக செயல்படுகிற நீதிமன்றம் சட்டம் வந்து இத்தனாயிரம் கோடி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஏமாற்றி செய்திருக்கிறவர்களே Vijay Mallya மீது நடவடிக்கை எடுப்பதில் தாமதம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதில் வந்து அதில் வந்து நான் அப்படி நான் கருதலை. சட்டத்திலே
சட்டத்துல அதுக்கு சட்டத்திலே அதற்கான இடம் குறைவாகத்தான் இருக்கிறதுங்கிறதா அவங்களுடைய வாதமா இருக்குங்கிற.
இல்லை இல்லை அது தனிநபர் கடன் என்கிறது ஒரு முறையில், ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள்ன்றது முறையில் அவங்க பல தவறுகளை செய்கிறாங்கன்றது இதில் தீவிரமாக கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
ம்
ஆனால் இருக்கிற சட்டங்களை இருக்கிற நிலையில் அவர்களை வந்து அவர்கள் மீதான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அதிகாரப்பலம் தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வங்கிகள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து பெருமுதலாளிகளுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு வழங்கிய வராக்கடனை ரத்து செய்திருக்கிறாங்க. இது வந்து தகவல், இது வந்து பதிவு செய்யப்பட்ட தகவல் இது.
ம் ஆ கிட்டத்தட்ட
ஸோ அவங்களுக்கு ரத்து செய்திருக்கிறார்கள். எங்களுடைய நான் பேச வருவது என்னென்னா, ஒரு தொழிலதிபர்களுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு காட்டுகிறது ஒரு தனிநபர் கடனில் தனிநபர்களுக்கு காட்டுகிறது. அதில் அவர்கள் இருக்கிற நடவடிக்கைகள் இது வந்து பாரபட்சமாக இருக்கிறதே தவிர இருக்கிற
சார்
நான் ஒரு விஷயம்
சட்டத்தை இதில்
நான் அந்த வர வரேன் ஒரு சின்ன பிரேக்
இல்லை ஒரு விஷயம்
அவர்கள் முறையாக
அப்புறம் வரேன் ஒரு சின்ன பிரேக் அப்புறம் சின்ன
ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆகவே
நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
பிரேக் அப்புறம் வரேன் சின்ன பிரேக் அப்புறம் வரேன்.
ஒரு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த பேங்க்ஸ் எல்லாம் நீங்கள் நண்பர் அவர் லாயராகவும் இருக்கின்றார், அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த கார்ப்பரேட் செக்டார் அவங்க பேங்க்கில் போய், ஏன்னா எனக்கு I have been dealing with banks for several years. அங்கே போன உடனே இந்த லோன்லாம் கொடுங்க, இந்த மாதிரி செக்யூரிட்டி, இந்த மாதிரி ப்ராஜெக்ட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்போ ஒரு கண்டிஷன் போடுறாங்க, நீங்கள் பர்சனல் கேரண்டி கொடுனா அது முடியாது சார், ஏன்னா இது பப்ளிக் லிமிடெட் கம்பெனி, அதனால நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக திருப்பி திருப்பி சொல்லுவாங்க.
சரி, நான் நான் அதான் நான்
ஆகவே அதனால என்ன ஆகுதுன்னா பிரச்சனை அங்கே தான் உருவாகின்றது.
சரி நான் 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 அந்த இடத்துல
பேங்க்கு கடன் கொடுக்கின்றன, ஆனால் பர்சனல் கேரண்டி யார் ப்ரமோட்டரோ அவர் அவர்கிட்ட நீங்கள் பர்சனல் கேரண்டி இன்சிஸ்ட் பண்ணி வாங்கி ஆகணும்.
நான் இல்லை இல்லை இதில் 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 ரெண்டு ரெண்டு விஷயமா எடுத்துக்கணும் சார். சார் திரு
அது பண்ணலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து தான் இருக்கும்.
ரெண்டு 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 விஷயம். அதில் நீங்கள் கடன் வாங்கியதை சரியாக வசூலிப்பதில் எந்த இடத்தில் தவறினார்கள்ங்கிற கேள்வி ஒருபுறம் தொடர்ந்து வைக்கப்பட்டாலும் கூட, மறுபுறம் விவசாய கடனை தள்ளுபடி செய்யுங்கள் என்ற கேள்விகளுக்கு செவிசாய்க்க மறுக்கக்கூடிய அரசு பெரு நிறுவனங்களுக்கான கடனை வாரா கடன் அவர் சொன்னார். சமீபத்திய இது இன்னும் அதிகரித்திருக்கிறது.
அது
கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு
ரெண்டு லட்சம் கோடி வாராக்கடன் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வாராக்கடனை தள்ளுபடி செய்ய இந்த தேசத்தில் முடியும் என்று சொன்னார். ஏன் ஏழை விவசாயினுடைய சில ஆயிரம் ரூபாய் கடனை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்குமான சில ஆயிரம் ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ய இயலாது? அவர்களுக்கான மானியத்தை கூட, உரமானியம் உள்ளிட்ட மானியத்தை கூட ரத்து செய்வதற்கான முயற்சிகள் நடைபெறுவது என்பது எந்த அளவிற்கு ஏழைகளின் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். சட்டம் ஒருபுறம் என்னவாறு இருக்கிறது அப்படிங்கிற வாதங்கள் வைக்கப்பட்டாலும் அவர்களுக்கான மாறல் தனி மனித அறம் சார்ந்த விழுமியங்கள் எந்த அளவிற்கு இருக்கின்றன அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுகிறது. இதுபோன்ற கேள்விகளோடு பயணிக்கலாம். திரு நல்லசாமி அவர்களும் இணைகிறார் இடைவேளைக்கு பிறகு.